குக்கர் இருக்கா? அப்ப இந்த பாசிப்பருப்பு சாம்பார் ஈஸியாக செஞ்சிடலாம். தேவையானதெல்லாம் பார்க்கலாம். பாசிப்பருப்பு, பூண்டு, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா. ஃபஸ்ட்டு அடுப்பற்ற வச்சு பருப்பை ஃபஸ்ட்டு போட்டுக்கோங்க. சிம்மில் வச்சுக்கோங்க, அடி பிடிக்கும். ஃபஸ்ட்டு பருப்பெல்லாம் போட்டு தண்ணி ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு தண்ணியாக வேணும் தண்ணி நிறையா ஊற்றிக்கலாம், கெட்டியாக வேணும்னா மீடியமாக ஊற்றிக்கலாம் தண்ணி. இப்போ அறுத்து வச்ச பூண்டு, அடுத்து வெங்காயம் போட்டிருக்கேன். அடுத்து ஒரே ஒரு தக்காளி, பச்சை மிளகா ஒன்று போட்டிருக்கேன். அடுத்து சீரகம், அடுத்து மஞ்சள் தூள், குழம்பு மிளகாய் தூள் நான் ஒரு 1.5 ஸ்பூன் போட்டுக்கிறேன். அடுத்து வந்து தனியாத்தூள் போட்டிருக்கேன். அடுத்து உப்பு, அடுத்து பெருங்காயத்தூள். இதை போட்டு ஒரு கிண்டு கிண்டிட்டு விசில் போட்டு 2 விசில் விடுங்க போதும். இல்லைன்னா நல்லா பொங்கிடும். 2 விசில் விட்டு இறக்கிக்கோங்க. அடுத்து விசில் ரிலீஸ் ஆன ஆஃப் பண்ணிவிட்டு விசில் ரிலீஸ் ஆனதையுமே ஒரு மத்து எடுத்து சும்மா கடைஞ்சிக்கோங்க. அவ்வளோதான். இது நல்லா இதாகிடுச்சு. இப்போ கெட்டியாக இருந்தால் வேணால் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க, அப்படி இல்லைன்னா இதே ஓகேனா ஓகே. அடுத்து அடுப்பில் வச்சு நல்லா கொஞ்சம் கொதிக்க வைங்க. கொஞ்சம் நேரம் தண்ணி ஊற்றுனீங்கன்னா கொதிக்க வைங்க. தண்ணி ஊற்றலைன்னா கொதிக்க வைக்க தேவையில்லை. நான் கொஞ்சமாக தண்ணி ஊற்றணுன்னா கொதிக்க வச்சுருக்கேன். கடைசியாக மல்லி இலை போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து தாளிக்கலாம். ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சமாக கடுகு வெடிச்சதும் கடுகு நல்லா வெடிஞ்சிட்ருக்கு. அடுத்து உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். அடுத்து சீரகம் போட்டுக்கோங்க. சீரகம் போட்டு வெடித்ததுமே அடுத்து இந்த கொதிக்க வச்ச குழம்புல போட்டுக்கணும். இது ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இட்லி தோசைக்கு இன்ஸ்டண்ட்டான பாசிப்பருப்பு சாம்பார் டக்குன்னு செஞ்சிடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள்.